ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Wednesday meals க்கு வந்து ஒரு சூப்பரான காரக்குழம்பு ரெசிபி பண்ணியிருந்தோம். மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக வந்திருந்தது. அதை எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். அது கூட வந்துட்டு கொஞ்சம் இடித்த பூண்டும் பெரிய வெங்காயத்தை வந்து சன சனமாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்ல வாசனை வந்து சூப்பராக வரும் இந்த ஸ்டேஜில். அதுக்கப்புறமா அது கூட வந்து ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து குட்டி குட்டியாக பச்சை மிளகாய் இருந்தது, அதனால் ஃப்ளேவருக்கு வந்து அதை வந்து முழுசாக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். பெரிய பச்சை மிளகாய் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு எண்ணம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அது கூடவே வந்து சின்ன வெங்காயம், தேங்காய், ரெண்டு தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி வச்சுருந்தோம். அதையும் வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அது கூட வந்து காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து கத்திரிக்காயும் வந்து நல்லா குட்டி குட்டி பிஞ்சு கத்திரிக்காயாக இருந்துச்சு. ஸோ அதையும் டபுளாக வந்து கட் பண்ணி அதுவும் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதெல்லாமே தேர்த்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கணும். அது வேகிறதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூளையும் போட்டுக்கலாம். கூட வந்து கொஞ்சம் மல்லித்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான அளவு மட்டும் இப்போ நம்ம போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு காயெல்லாம் வேகிற அளவுக்கு இது பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம அரைச்சிட்டு இருந்தோம் இல்லையா, அது கூட வந்து குழம்பு மிளகாய் தூளும் ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் அரைச்சி அதுக்குள்ளே சேர்த்திக்கிறோம். அதுக்கப்புறமா புளி தண்ணியும் ஊற்றி நம்ம அந்த வேக வச்சிருந்த மொச்சக்கொட்டையும் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வந்து காரம் சேர்த்திக்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் இருக்கும்போது மாங்காய் வந்து போட்டு லைட்டாக ஒரு கொதி விட்டுக்கோங்க. கடைசியாக வந்துட்டு எண்ணெயில் வந்து கொஞ்சம் பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதில் குழம்பு மேலே கொட்டிக்கிட்டோம்னா சூப்பரான ம காரக்குழம்பு வந்து ரெடி ஆகிடும். இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் வந்து செஞ்சு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான மொச்சக்கொட்டை கிடச்சாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.